Intro. So hi, this is Ara from Trichy. Uh, for the profession, I am working as a gender specialist in social welfare and women empowerment department in Trichy Collectorate. For passion, for passion. So I am a mimicry artist, V J, R J and uh, dubbing artist too. So இப்போ நான் டப் பண்ணது ஹங்கமா சேனலில் டென்சாய் பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸில் மூணு பல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். அது போயிட்டுருக்கு. And I am a podcaster too. So Spotify, Amazon Music, Audible, Google podcast இப்போ இழுத்து மூட போகிறாங்க, இருந்தாலும் அதில் அப்லோட் ஆகிட்டே இருக்குது. So it's Arra share, A R R A apostrophe S share. So இதுதான் இன்ஸ்டாகிராம் பேஜும் ஆரா தான். ஸோ இப்போ வந்து மெயின் விஷயத்துக்கு வருவோம். கவிதை. இந்த கவிதையில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அது லாஸ்ட்டில் சொல்கிறேன். கவிதை கவிதையோட தலைப்பு குழந்தை பருவம். குழந்தை பருவம், சைல்ட்ஹுட். குழந்தை பருவம். நூற்றாயிரம் கதை சொல்லி, நூற்றுக்கணக்கான பொய் சொல்லி, இடையேற்றி சோறூற்றி, தாயே நீ காட்டிய நிலாச்சோற்றில் காரம் கூட அமிழ்தமாய் கரைந்துட்டு, அன்புக்கு அம்மா, அரணுக்கு ஐயன், பண்புக்கு பாட்டி, தட்டி கொடுக்க தாத்தா, ஏகபோக உபசரிக்க ஏராளமான உறவினர், சிற்றுண்டியோடு தொலைக்காட்சி முன் ரட்டினக்கால் தோரணை, கேலி சித்திரத்தின் மோகம் திருவிளையாடல் வசனத்தையும் திருத்தி எழுத வைத்தது. கேலி சித்திரத்தின் மோகம் திருவிளையாடல் வசனத்தையும் திருத்தி எழுத வைத்தது. சேர்ந்தே இருப்பது மோட்லுவும் பட்லுவும், சேராமல் இருப்பது சுட்கியும் காளியாவும், பிரியக்கூடாதது பென்டெனும் ஆம்னிட்ரிக்ஸும், பிரிக்க வேண்டியது விடுப்பும் வீட்டு பாடமும். சுட்டித்தனத்திற்கு ஷின்சான், சாகசத்திற்கு ஜாக்கி சான், பயணத்திற்கு டோரா புஜ்ஜி, பார்த்து ரசிக்க டோரேமான், நைன்டிஸ்க்கு ஹீமன், டூ கேக்கு அனிமி. காலங்கள் கடந்தாலும் குறும்பும் அம்முக்குட்டி பட்டுக்குட்டி உங்களை ஆறுங்க அடிச்சது என் தங்க மயிலு என கொஞ்சல்களும் மாறவில்லை. ஆனால் மாறிற்று. பகிர்ந்து உண் என மாறி உணவை பகிராதே என மாறிற்று. குழந்தை பருவம் அழகானதுதான், அதே நேரம் அதிருப்தியானதும் கூட. அகங்காரமில்லா அறம், ஆணவமில்லா அறிவு, சுயநலமில்லா இழப்பு, வன்மமில்லா வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஓர் உலகம், இப்படிப்பட்ட ஓர் உலகம் ஒரு சிலருக்கே தனித்து இருக்க, எனக்கோ அரசியலில் நாட்டம், எனக்கோ அரசியலில் நாட்டம். குழந்தைகள் பாராளுமன்றத்தின் தொழிலாளர் துறை அமைச்சர் யான், குழந்தைகள் பாராளுமன்றத்தின் தொழிலாளர் துறை அமைச்சர் யான், மீசை கூட சுமக்காத வயதில் குடும்ப சுமை சுமந்த குழந்தை தொழிலாளர் நான். மீசை கூட சுமக்காத வயதில் குடும்ப சுமை சுமந்த குழந்தை தொழிலாளர் நான். சாதி மதம் கடந்து பழகிய நண்பனின் வீட்டில் என் பாலிய நண்பன் எனக்காக நடத்திய முதல் வீடு நுழை போராட்டம். சாதி மதம் கடந்து பழகிய நண்பனின் வீட்டில் என் பாலிய நண்பன் எனக்காக நடத்திய முதல் வீடு நுழை போராட்டம்.
முளைச்சி மூணெல்லாம் விடலை, அதற்குள் நாவில் நவழ்ந்த கெட்ட வார்த்தை. மன்னிக்கவும், பெரியோர்களிடமிருந்து கேட்ட வார்த்தை. என் பருவ சகோதரிக்கு நடந்த பாலியல் சீண்டல் அழுது கொண்டே அடங்கி போனது குடும்ப மானத்தில். கேட்பாரற்று அனாதாய் அனாதையாய் போனது சமூக கட்டமைப்பில். கடவுளுக்கும் கேட்காமல் போனது கோவில் கருவறையிலில். பூப்பெய்யின் முன் பூவின் அகத்தே மற்றொரு பூ, பூ பெய்யும் முன் பூவின் அகத்தே மற்றொரு பூ. பாய்ந்தோடி பாய்ந்தோடி இம்மாதத்தில் இரண்டாம் முறையாய் உடைந்தது உதிரம். இதை கண்டும் காணாமல் கடந்து செல்லும் என் குழந்தை பருவம். இதை கண்டும் காணாமல் கடந்து செல்லும் என் குழந்தை பருவம். ஐந்தாண்டில் ஒரு முறை மட்டுமே தென்படும் மாக்கள் போல், ஐந்தாண்டில் ஒரு முறை மட்டுமே தென்படும் இம்மக்கள் போல் நாங்கள் ஓட்டு வங்கியா என்ன? ஓட்டுரிமை இல்லா குரலற்ற சமூகம். இறைவா இறைவா, எனக்கு ஒரே ஒரு வரம் தா, எங்களுக்கென பாதுகாப்புடன் ஒரு உலகம், இறுதி வரை ஒரே பருவம், எம் குழந்தை பருவம், எம் குழந்தை பருவம். ஸோ இது ஸ்பெஷல் என்னென்னா, ஸோ ஐஐடி மெட்ராஸ் சராங்கில் so national level runner up இந்த பொயிட்ரி இருந்துச்சு. ஸோ எல்லாமே அங்கே வந்து ஹிந்தி பொயிட்ஸ்ங்கும்போது ஒரே ஒரு தமிழ் கவிதை இதுக்கு வந்து இடம் பெற்றிருக்குன்னு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ அதான். ஸோ அவ்வளோதான். Thank you, thank you for Arun Gokul. So அவன் போட்டதான். ஆக்சுவலாக எனக்கு office work five six seven வந்து தமிழ்நாடு ஜெண்டர் பட்ஜெட் இங்கே நடக்குது. ஸோ ஆஃபீஸ் ஒர்க்காக நான் வந்தேன், வரணும். ஆக்சுவலாக சென்னையில் எதர்ச்சியாக போட்டாப்புல, வாங்க தலைவரே அப்படின்னு சொன்னாப்புல. சரி ஓகே, ரெண்டு நாள் தான் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன். டக்குன்னு ஒரு சொல்லலாம் போயிடுறா மாட்றா, இங்கே இருக்கடா சென்னை போடா அப்படின்னு சொன்ன மாதிரி கிளம்பி வந்துட்டேன். So thank you, thank you father, thank you.